இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and burqa, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேமோட ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காந்துக்கு டவுன் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி கால் பண்ண அட்டன் பண்ணலை அப்படின்னாலும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பற்றி ஈஸியாக வந்துடலாம். அது போக நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி தான் அந்த வீடியோக்கு முன்னாடி நம்ம குட்டி வீடியோ போட்டிருப்போம், அதை பற்றி நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். அட்ரஸ் எப்படி வரலாம், டவுன் ஹால் தான். டவுன் ஹால்லேருந்து எப்படி நம்ம கோயம்புத்தூருக்கு நம்ம ஷாப் சாரி நம்ம ஷாப்புக்கு எப்படி வரலாங்கிற அட்ரஸ் அதில் ஈஸியாக போட்டிருப்போம், அதை பற்றி ஈஸியாக நீங்கள் வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வீடியோவில் நைட்டு போடுறதுல செலிபிரிட்டி சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த செலிபிரிட்டி சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே டிசைனர் சாரீ தான் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே செலிபிரிட்டி போடுற டிசைன் தான் இப்போ நம்ம கலெக்ஷனில் நம்ம காட்ட போகிறேன். எல்லாமே யூனிக்காக இருக்கும் இந்த கலெக்ஷன். நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இதுவரை நீங்கள் பார்க்காத டிசைனே சொல்லலாம். அவ்வளோக்குள்ள அந்த ப்ளவுஸ் சீக்வன்ஸ் ப்ளவுஸும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். அந்த மாதிரி பேட்டர்ன் தான் இதில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் எந்த ஷாப்பில் வேணாலும் இந்த மாதிரி டிசைன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் அதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதில் அவைலபிளாக சொன்ன பிறகு கீழே ஜிபே நம்பர் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லாமே பக்காவாக போட்டுருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக எஸ்டி கொரியரில் உங்களுக்கு தாராளமாக ஒன் டே இல்லை டூ டேஸில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு அந்த சாரீ வந்துடும். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். இப்போ பாருங்கம்மா, ஃபஸ்ட்டு சாரீ வந்து பாருங்கள் எவ்வளோ க்யூட்டான ஒரு சாரீ பாருங்கள். அந்த ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
செம சூப்பரான ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் மீட்டர் அந்த மாதிரி இருக்கும். இந்த சாரியோட லுக் வைஸ் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. ஒரு லைட் வெயிட்டில் டிஷ்யூ மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டஃப்பு வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கலர் என் கையில் அவைலபிள் இருக்குது. சாரி, ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு கலராக உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். ஒரு கலர் ஆச்சு. அடுத்தது பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் கலரு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வைஸ் கண்டிப்பாக நீங்கள் இந்த சாரீ நீங்கள் எங்கேயுமே வெளியே வாங்க முடியாது. ஓப்பன் சேலஞ்சாக நான் சொல்கிறேன். அடுத்த கலர் பாருங்கள், எல்லாத்தோட ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர். இங்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிலேஷன் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, இதை நீங்கள் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா இந்த ரேட்டுக்கு யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் மார்க்கெட் ப்ரைஸ் இருக்குது. நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just six ninety five free ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டான ஒரு கலர் பாருங்க. இது ஒரு பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஷைனிங் பேட்டர்னு எல்லாமே அழகான சாரீ, ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கு மலாய் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. அதனால சாரியோட லுக் வைஸும் சரி ப்ளவுஸும் சரி செம சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் காமிக்கிறோம் பாருங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க கலர். சூப்பரான கலர், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு எல்லோ கலருக்கு ஒரு அழகான ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வேணும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த குவாலிட்டி இதே டிசைனில் பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுத்த டிசைன் பாருங்க மேம், பியூர் சாட்டின்ல உங்களுக்கு அழகான ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளவுஸும் அதுக்கு கொடுத்துருக்காங்க. செம கிளாஸான ஐட்டம். கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வாங்கிட்டு வந்தாலும் நான் சேலஞ்சே சொல்லுவேன், நீங்கள் வாங்கிட்டு வர மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக தௌசண்ட் எபோ இந்த சாரீ வரும். இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just six ninety five free ஷிப்பிங்கோட கொடுக்குறேன். அதான் நம்மளோட ஸ்பெஷல் என்றைக்குமே. இது பாருங்கள் கலர் அந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு ட்ரீமாகவே இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. அந்த குவாலிட்டி தான் மெயினாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளோட சாரியோட குவாலிட்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, சான்ஸே இல்லாமல் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு எல்லோ கலருக்கு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு சாரியில் இதில் கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே வாங்கிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க டிஃப்ரெண்டான கலெக்ஷனு. இங்க பாருங்க, ஒரு லைட் கிரீனுக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான பேட்டர்னு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். பியூர் சாட்டின்ல உங்களுக்கு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு மலாய் கிளாத்து. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சான்ஸே இல்லை. வெறும் ஜஸ்ட் சிக்ஸ் நைன்டி ஃபைவ்க்கு இந்த பேட்டர்ன் வந்து எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. இப்போ அடுத்த டிசைன் ஒன்று உங்களுக்கு காமிக்க ரெடியாக இருக்கு. அடுத்தது பாருங்க, ஒரு சுமிச்சி மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே இந்த லைன்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு சுமிச்சின்னு சொல்லுவாங்க. நல்ல ஷைனிங் லுக்கில் கொடுக்கும் இந்த லைன்ஸ் ஃபுல்லாமே. அதுக்கு வந்து பாருங்க ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு நெட்டடில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு. இதெல்லாம் டிசைனர் சாரின்னு சொல்லுவோம். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குஞ்சம் வச்ச மாதிரி ஒரு அழகாக டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு ஜாக் ஒரு டிசைன் இது. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போகிறேன் பாருங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க கலரு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலருங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது ஒரு கலரே டிஃப்ரெண்டான கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு செட் செட்டாக இருக்குது. எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலர் எல்லாமே. இங்கே பாருங்க எல்லா கலர்ஸும் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலருமே.
ஒரு அழகான ஒரு பீச் கலரு. பீச் கலருக்கு வந்து உங்களுக்கு அழகான ஒரு ப்ளவுஸ் நெட்டட் ப்ளவுஸில் சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு ஆனியன் பிங்க்குக்கு எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருங்க பாருங்க டிசைன். எல்லாமே ஒன் மீட்டர் அந்த ப்ளவுஸ் வரும். நீங்கள் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்கம்மா, எல்லா கலருமே ஒரு பியூட்டிஃபுல்லான கலர். அடுத்த டிசைன் மெட்டீரியல் நம்ம வேற பார்க்க போகிறோம், வாங்க பார்த்தாலும். ம் ம் ஓகேவா? ம் அடுத்த கலர் பாருங்கம்மா, சூப்பரான ஒரு கலரில் சீக்வன்ஸில். இது அந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, பெல்லனோ மெட்டீரியல், பெல்லனோ மெட்டீரியல்னு சொல்லுவாங்க இது பேர். கொஞ்சம் ஷைனிங் லுக்கில் டிஷ்யூ டைப்பில் கலந்த மாதிரி வரும். இது வந்து அது வந்து நம்ம பார்த்தது கான்ட்ராஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபில் அழகாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்கான் பாருங்க. செம கலர் எல்லாமே. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்க. எல்லாமே நீங்கள் பார்த்த உடனே டக்குன்னு ஒரு புக் பண்ணுற மாதிரி ஒரு அழகான கலர்ஸ் தான் இருக்கும் இதில் எல்லாமே. பாருங்க, லாவெண்டர் கலர் வித் ப்ளவுஸு. நீங்கள் எல்லா பக்கமும் நீங்கள் இந்த மாதிரி டிசைனர் சாரீ பார்த்துருப்பீங்க. நம்ம சாரீ எவ்வளோ லுக் வைஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம சூப்பராக இருக்குல்ல. இதுதான் நம்மளோட சாரியோட ஹைலைட்டு. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட்டில் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க சாரி. ஒரு பிஸ்கட் கலரில் டிஃப்ரெண்ட்டான டிசைன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருங்க பாருங்க. லைட் ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு சீக்வன்ஸ் ஒரு கையில் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீனு. எல்லாமே செல்ஃப் டிசைனு. அவ்வளோதான். இன்றைக்கி நாலு டிசைன் உங்களுக்கு போட்டிருக்குமே, நாலுமே நறுக்குன்னு உள்ள டிசைனு. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணுறீங்களா புக் பண்ணிக்கோங்க. தீபாவளி டைம் நெருங்கிட்டே இருக்குது. ஏன்னா சேல்ஸ் பண்ணுறவங்களாம் கிட்டத்தட்ட அப்படி டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுறாங்க. அதனால தான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், சிங்கிள் பீஸ் எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது.